ம். ம். கல்யாணம் பண்ணி புள்ளைக்கு பால் கொடுக்க வேண்டிய வயசுல ஏன்டி பால் வியாபாரத்துக்கு வந்த? கம்மங்கூழ் காய்ச்சற விஷயமாடி கூழ் காய்ச்சி மாரியாத்தால கூத்த.
என்ன மிரட்டுறியா?
மிரட்டல, ரெக்யூஸ்ட் பண்றேன். வியாபாரத்துல வெட்டு குத்தெல்லாம் தெரியுமா உனக்கு? தேவரை எதிர்த்து இந்த வண்டி வெளியில வந்துச்சுன்னா பாலெல்லாம் ஏசியன் பெயிண்ட் கலர்ல சிவப்பா இருக்கும், பொண்ண மாதிரி.
பாம்புக்கு பல்லுல தான் பாய்சன். அவன் பார்த்தாலே பாய்சன். ஃபேக்டரியே திறக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அவங்கிட்ட போய் சமரசம் பேச போறியே, வேண்டாம். நான் சொல்றதை தயவு செய்து கேளு.
ஆகாயத்துல ஒரு பிளாட்டு கேட்டா கூட நான் வாங்கி தரேன். ஆனா இந்த கம்பெனி விஷயத்துல மட்டும் நீ தலையிடாத. அது எனக்கு சின்ன வீடு மாதிரி.
உங்களோட கம்பெனி வளர்ச்சிக்காக என்னோட கம்பெனிக்கு இடைஞ்சல் தரது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லை. நீங்க தான் மனசு வைக்கணும்.
என்ன உள்ள இந்த மாதிரி பிசினஸ் உமன் பேசக்கூடாது, அது தொழிலுக்கு லாய்க்கு இல்லை.
எனக்கு எல்லா பக்கமும் டார்ச்சர் கொடுக்குறீங்க. இப்ப எனக்கு அப்பாவும் இல்ல, நான் இப்ப நிராயுத பாணி. தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தேவரையா.
ஓகே ஓகே குட்டி, ஆனா ஒரு கண்டிஷன். பரதனை விட்டு தள்ளு. நிர்மோ நிர்மலா, நீ ஒண்ணு மனசு வைக்கணும். பெட்ரூம்ல லைட் அணைக்கணும். சம்மதம்னு சாஞ்ச நிமிஷமே அக்ரிமெண்ட்.
பாஸ்டர், புடவை கட்டின ஜவுளி கடை பொம்மையை கூட புரட்டி பாக்குற ஈன பிறவி நீ தெரிஞ்சுதாண்டா நான் இங்க வந்த ராஸ்கல். இப்ப நான் வந்து கெஞ்சினது காசு பணத்துக்காக இல்ல, பிரச்சனை இல்லாம என் அப்பாவோட லட்சியத்தை நிறைவேத்தணுங்கிறதுக்காகத்தான். அதுக்காக தான், அதை அடையணுங்கிறதுக்காகத்தான். இனி உன் கவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
கீழே இருந்து தொடங்கட்டுமா இல்ல மேல இருந்து தொடங்கட்டுமா?
பொறுக்கி. இந்த அவமானம்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்து தான் நான் அங்க போனேன். அப்படியும் நான் அங்க போனது காம்ப்ரமைஸ்க்காக தான். நான் அங்க அவமானப்பட்டாலும் தொழிலாளர்களோட பிரச்சனை தீரணும்.
இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் நாங்கெல்லாம் உன் கூடவே இருப்போம், கவலைப்படாத. என்ன தம்பி அரவிந்தா, நான் சொல்றது சரிதானே?
நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
தேவர் இருக்காரா? அவரை பார்க்கணும்.
ஆ, உள்ள வாங்க.
ஆ.
மாமா உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
என்ன பிள்ளை? உட்கார சொல்லு.
உட்காருங்க.
ம்.
அஹ், யாரு இவன்?
வணக்கம்.
ஆ வணக்கம். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
என் பேர் அரவிந்தன்.
அரவிந்தனா? ம்.
ஆ.
டீ எடுத்துக்கோங்க ஆ.
ஆஹா. யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு நான் சொல்றேன் நீ உள்ள போ ஏய் எங்கேயா போற யோ என் வீட்டு கதவை நீ ஏன் க்ளோஸ் பண்ற யோ யோ ஏய் என்னடா இது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் வீட்டுக்குள்ள வந்து என் முன்னாடியே கதவை சாத்துற? நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. கண்ணாடியா இருக்க, மன்னிச்சிடுங்க சிஸ்டர், நான் இனிமே உங்க பிசினஸ்ல தலையிட மாட்டேன். உங்களுக்கு உங்க பிசினஸ், எனக்கு என்னோட பிசினஸ்.
ஏய் தேவரே, என்ன இது? இந்த நாடகம் ஆடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நீ என் உடன்பிறவா சகோதரி, உண்மையா சொல்றேன், இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இன்னையிலிருந்து நீ எனக்கு சிஸ்டர் மாதிரி. ஃபேக்டரியில எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். நிஜமா தான் சொல்றேன், நீங்க போங்க.
ம்.
ஏ, ஏ, என்ன சார் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா ஏன் யார் அவன்
ஆமாடா பிடிச்சிருக்கு அந்த அரவிந்தன் யாருன்னு தெரியுமாடா அ- அவன் பேரை நினைக்கும் போதே எனக்கு பேதி புடுங்குதுடா என்ன இடி அம்மா.
ஐயோ!
பார்த்து திறங்கண்ணே
ஆ. ஆ.
இ- இவர் வேற பயமுறுத்துறாரு
ஏ, ஏப்பா இங்க என்னடா இட்லி துணி கிடக்குது ஆ, இந்தா இத பத்திரமா வச்சுக்க
ஐயோ ஏ, இது கெஸ்ட் ஹவுஸா இல்ல கோச் ஹவுஸா பயந்துட்டீங்களா ஆ, ஆ, ஆ.
சுவிட்ச போடு ஷாக் அடிச்சது, பயம்லாம் இல்ல. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வேட்ட ராஜா சந்திரமுகிய கடத்தி வச்சிருந்த வீடு கைமாறி கைமாறி நாராயணனோட ரெஸ்ட் ஹவுஸ் ஆயி போச்சு இது.
ஆஹா வேட்டை ரோஜா கொட்டை ராஜான்னு பயமுறுத்தாத. சந்திரமுகி சரவணன் சாருக்கு போன போட்டா வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாரு அ, அ,
நீ தனியா தங்கியிருக்கேன்னு பயப்படாத. இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சந்திரமுகி ஜோதிகா ராரான்னு டான்ஸ் ஆயிடும் பார்த்து என்ஜாய் பண்ணு.
அ. ஏ, இப்ப எங்க போயிருக்கோம்?
பயப்படாத டின்னர் சாப்பிட கிளம்பி இருக்கோம். கூட வர்றதுல அழகான பொம்பளை பையன் இருந்தா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். நீ தான் பேச்சுலர் ஆச்சே
அ, இன்னைக்கு ராத்திரி மட்டும்தான் சார் நாளைக்கு நீட் ஆக்கிடலாம்.
நீட்டாகிறது இருக்கட்டும் நீ போய் முதல்ல புல்லு எடுத்துட்டு வா.
நீங்க போய் பரோட்டாவும் சிக்கன் வாங்கிட்டு வாங்க.
தனியா வா.
அ, நானும் வர்றேன்.
வா ஒரு வேலை செய்யறேன் நாங்க ரெண்டு பேரும் போய் சரக்கு வாங்கிட்டு வந்துடுறோம் அது வரைக்கும் நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணு.
அ. ம் சீக்கிரம் வாங்க கடையை மூடிட போறான்.
கண்ணதாசக்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
கண்ணதாசக்காரன்
இறங்குடா
ஆ?
ஹ, நீயா உனக்கு என்னடா இங்க வேலை நீ எதுக்குடா இங்க வந்த ஆ? கேக்குறேன்ல சொல்றா
மேடம் தான் என்ன இங்க தங்க சொன்னாங்க.
ப்பு, சரி எவடா அந்த மேடம்? அவ சொன்னான்னு வந்திருக்க? ஓ, ஓ, ஓடா ப்பு, மேடம் உன்னோட ஒரு மேடம் அ, அ, அவ சொன்னான்னு நீ நீ அவ உள்ள வருவியா ஆ? உள்ள வருவியா போடா
என்பா எந்த சூழ்நிலையிலையும் நீ கோவப்படக்கூடாது கோபம்னு ஒண்ணு வெளியே வந்தா நீ யாருங்கிறது வெளியே தெரிஞ்சிடும்.
எந்திரிடா சீ எந்திரிடா.
அரவிந்தனை விட்டுருங்க அரவிந்தனை விட்டுருங்க.
ஆ எல்லா அல்லக்கை பசங்களும் இங்கதான் இருக்கீங்களா? டேய் உங்க மேடத்திட்ட போய் சொல்லுங்கடா அனாதை பணமா ஆகுறதுக்குள்ள இவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப சொல்லு.
அ, பரதண்ணே அ, அ.
புரிஞ்சதா? டேய் இங்க பாருடா நாளைக்கு காலையில பொழுது விடியறதுக்குள்ள நீ இந்த இடத்த விட்டு காலி பண்ணல
ஏ பங்காளி இந்த சின்ன பசங்களை விட்டுட்டு வாடா போதை இறங்க போகுது ஆ.
உன்னை மிதிச்சே கொன்னுடுவேன் ஹ. என்னடா லுக்க போடுற நொஞ்சிருவேன்.
ஒண்ணுது
குட்டிங்க சூப்பரா இருக்கு
அவங்களுக்கு கோசில கிடைக்குது அதான்.
வந்துட்டானுங்க கூறுகெட்ட பயலுங்க தூ.